இதுவரை எந்த கட்சியும் தவெகவை கூட்டணிக்காக நேரடியாக அணுகவில்லை. அதிமுக தரப்பில் கூட்டணி முயற்சி மேற்கொண்டாலும் தன் தலைமையில்தான் கூட்டணி, பாஜகவுக்கு அதில் இடமில்லை என விஜய் உறுதியாக இருந்ததால் அந்த முயற்சி பாதியில் நின்றது. இதையடுத்து விசிகாவை இழுக்க விஜய் தரப்பில் முயற்சி எடுக்கப்பட்டது. அக்கட்சி பிடிகொடுக்காமல் நழுவி வருகிறது. அடுத்ததாக காங்கிரசுடன் கூட்டணி சேர தவெக திட்டமிடுகிறது. இதற்கு தமிழக காங்கிரஸில் உள்ள திமுக எதிர்ப்பு தலைவர்கள் சிலர் உதவிக்கரம் நீட்டியுள்ளனர். தொழில் வளம் மிகுந்த தொகுதியின் காங்கிரஸ் எம்எல்ஏவாக உள்ள அக்கட்சியின் முக்கிய பிரமுகர் ஒருவரை எழும்பூர் தொகுதிக்கு மாற திமுக தரப்பில் அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் அவர் போட்டியிட்டால் தோல்வி நிச்சயம் என திமுக தேர்தல் வியூக வகுப்பு நிறுவனம் தந்த ஆலோசனைப்படி அந்த எம்எல்ஏவிடம் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதிருப்தியில் உள்ள அவரை சென்னையில் உள்ள நண்பர் ஒருவர் வீட்டில் விஜய் சந்தித்து ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தியுள்ளார். அப்போது காங்கிரஸ் தேசிய தலைவர் கார்கேவிடம்